சென்ற முறை பிஜேபியுடைய வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான் பிஜேபியுடைய வேட்பாளர்கள். அங்கே கள்ள ஓட்டும் போட முடியாது, நொல்ல ஓட்டும் போட முடியாது. மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறது எந்த காலத்துல ஜனநாயகம் ஆகாதுங்க. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்திருக்கிறது. இன்னும் ஆறு கட்ட வாக்குப்பதிவுகள் இருக்கிறது. இதற்கிடையிலே தேர்தலை பற்றிய இரண்டாவது வீடியோ. ஏனென்றால் இன்றைய தேர்தலுக்கும் இளைஞர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த தேர்தலுக்கும் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. இளைஞர்கள் கல்வி, படிப்பு, வறுமை, வறுமை ஒழிப்பு இது போன்ற பல்வேறு எண்ணற்ற விஷயங்களுக்கு நேரடி தொடர்பு இந்த தேர்தல் இருக்கிறது. இந்த தேர்தல் india கூட்டணி ஜெயித்தா நீட்டு ஒழிக்கப்படும் சொன்னாங்க இல்லையா, இது இந்த தேர்தலை ஒட்டி ஒரு லிங்கான ஒரு விஷயம். அது இப்படி இன்றைய தேர்தல் என்பது முடிந்திருக்கிறது. தமிழகத்தில் சுமார் முன்னூறு கோடிக்கு மேல பணத்தை இந்த பறக்கும் படை பிடித்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. நாலு கோடி, அஞ்சு கோடி, மூணு கோடி கார்ல எங்கெங்க பல்வேறு இடங்கள்ல ட்ரக்கில் பிடித்து பிடித்திருப்பதாக தகவல் வருது. இவருக்கு இவருடைய பணம் என்று வரும், பிடித்த பிறகு என்னுடைய பணம் இல்லை என்று அவர்கள் சொல்லி கையை கழுவி விடுகின்ற நிகழ்வு தொன்று தொற்று நடந்து வருகிறது இப்பொழுது. இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னா, ஒரு தேர்தலுக்கு ஒரு வேட்பாளர் செய்யக்கூடிய செலவு இருக்கு இல்லையா, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஒரு வேட்பாளர் செய்யக்கூடிய செலவு செய்யக்கூடிய பணம், தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்க பணம் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி, அது வச்சுங்க. ஆனா இவர்கள் செய்கின்ற செலவுகள் இருக்கு இல்லையா, பத்து கோடி, பதினஞ்சு கோடி, இருபது கோடி என்று சட்டமன்ற தேர்தலுக்கே செலவு பண்றாங்க. இப்ப பாராளுமன்ற தேர்தல் என்பது நான்கு தொகுதிகள், ஐந்து தொகுதிகள் கொண்ட பகுதி தான் ஒரு பாராளுமன்ற தேர்தல். அப்ப பாத்துங்க, இப்ப சராசரியா பத்துனா கூட அஞ்சு பத்து ஐம்பது கோடி செலவு பண்ணணும். அப்ப இந்த தேர்தலில் பணம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் வேட்பாளராக நிற்க முடியும் என்பது எழுதப்படாத சட்டமாக மாறிவிட்டது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இப்படி இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் இந்த தேர்தல் நடந்திருக்கு. india முழுக்க அப்படிதான். சென்ற முறை பிஜேபியுடைய வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான் பிஜேபியுடைய வேட்பாளர்கள். ஒன்று கோடீஸ்வரர்கள் இல்லது குற்றவாளிகள், கிரிமினல் குற்றவாளிகளாக இருந்தாங்க india முழுக்க. அநேகமாக அனைத்து கட்சிகளிலும் பெரும் பணக்காரர்கள் தான் வேட்பாளராக நிற்க முடியும். போஸ்டர் ஓட்டினவங்க, கட்சிக்காக வேலை செய்தவங்க, கட்சிக்காக உழைத்தவர்கள், கட்சியை வளர்த்தவர்களுக்கு திராவிட கட்சிகளிலும் இடம் இருக்குமா, மற்ற கட்சியில் இடம் இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா பணம் இருந்தால்தான் தேர்தலை சந்திக்க முடியும் என்ற நிலைக்கு தேர்தல் கலாச்சாரம் மாறிவிட்டது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இது அதிகமாக இருக்கிறது. ஏன்னா வாக்குக்கு ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்பது அநேகமாக உலகத்துல இந்தியாவில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், வேற எங்கேயுமா இருக்கும்னு எனக்கு தெரியாது. அப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்கிற ஏற்பாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே மெல்ல வந்துருச்சு. அதாவது அறுபத்தஞ்சுக்கு பிறகு எம் ஆர் ஆர் வாசு ஒரு படத்துல சொல்லுவாரு, நீ என்ன எனக்கு சும்மா ஓட்டு போட்ட, நான் பிரசிடண்டா நிற்பதற்கு என்கிட்ட பத்து ரூபாய் காசு வாங்கி தானே போட்டேன் என்று சொல்வார். அறுபத்தஞ்சுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து அப்பவே பத்து ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கு பத்து ரூபாய் எவ்வளவு வேல்யூவான விஷயம் பார்த்துங்க. அப்போ தேர்தலில் நிற்கின்ற வேட்பாளர்கள் இல்ல அந்த கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது மைக்கு பிடிச்சிட்டு இல்லை என்று சொன்னாலும் கூட, நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட, மறைமுகமாக அவர்கள் வாக்காளர்களை விலைக்கு வாங்குகின்றார்கள். வாக்காளர்களை விலைக்கு வாங்கலைன்னா, வாங்க முடியல அப்படின்னு சொன்னா தோற்று போய் விடும் என்ற பயம் அவர்களுக்கு வருது. அதனால் காசு கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம், வாக்கு இருக்கு இல்லையா, அந்த வாக்கின் மகிமை இருக்குல்ல, ஓட்டோட மகிமை என்பது வாக்களிப்பவர்களுக்கு தெரியல. நானே ஒரு சில இடங்களுக்கு தேர்தல் பணிக்காக சென்றிருந்தேன். பண்ண அந்த வீடு வீடா போய் நோட்டீஸ்லாம் கொடுத்தோம். ஒரு வயதான மூட்டை மூதாட்டியார் இருக்கான், ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயது இருக்கும். அதாவது ஓட்டுக்கு காசு எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. எல்லா கட்சிகளும் நீக்க பெற காசு கொடுக்குறாங்க, ஒன்று ரெண்டு கட்சியை தவிர. ஏன்னா காசு கொடுத்து கொடுக்கலன்னா ஓட்டு போட மாட்டாங்க. காசு கொடுக்காமல் வாக்களித்த தமிழக மக்களை காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவேன் என்ற இழிநிலைக்கு கொண்டு வந்தவர்கள் யார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது பொதுவா இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் கலாச்சாரம், வாக்கு போடுவதற்கான கலாச்சாரம், வாக்கை விற்கின்ற கலாச்சாரம். வாக்கை விற்பது என்பது தனது எதிர்காலத்தையும் தனது குழந்தைகளோட எதிர்காலத்தையும் விற்பதற்கு சமம் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் அப்பாவி மக்கள் வாக்குகளை விற்பது என்பது தொடர்ந்து நடக்கும். இது ஒரு பார்ட்டிச்சிங்களேன். நான் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆன் டியூட்டியில வித் பர்மிஷன் கனடாவுக்கு போயிருந்தேன். ஃபேமிலியோட கனடாவுக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு அங்கேயே செட்டிலான்ற ஐடியா ஆகலான்ற ஐடியா இருந்தது. அதற்காக ஒரு முயற்சி, பிஆர்லாம் வாங்கிட்டு தான் போனோம். ஆக்சிடென்ட், அதனால முடியல, கிளைமேட்டு செட் ஆகும்னு சொல்லி வந்துட்டோம். திரும்பி போன முடியல வச்சுங்களேன். ஒரு மூன்றாண்டு மூன்று மாதங்கள் அங்கே தங்கியிருந்தேன். நான் மூன்று மாதங்கள் அந்த ஒன்டாரியோ ப்ராவின்ஸா ஸ்காப்ரோவில் தங்கியிருந்த பொழுது அப்போ அங்கே ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் வாக்காளர்கள் யாரும் வாக்கு கேட்டு வீட்டுக்கு செல்லல, யாரும் வாக்குகள் கேட்டு ஊர்வலம் போகல, யாரும் வாக்கு கேட்டு அந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்ல பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களையோ மார்க்கெட் பிளேஸ் யாரும் வரவில்லை. அது மட்டுமல்ல, அந்த வாக்கை பெறுவதற்கு அவர்கள் யாரும் காசும் செலவு பண்ணல, காசு செலவு பண்ணவும் கூடாது. கனடாவில் என்ன சிஸ்டம் இருக்கு? அந்தந்த கட்சியின் சார்பாக நாமினேட் பண்ணலாம். மீடியாக்கு இருக்கு, அரசாங்கம் இருக்கு, அவங்க அதுலயே பிரச்சாரம் பண்ணிடுவாங்க. கேண்டிடேட் யாருன்னு தெரிஞ்சிடும். அவங்க செலக்ட் பண்ணி வைக்கிற ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும்தான் அவர்கள் வந்து பேச முடியும். அவர்கள் வீட்டில் நேரில் போய் சந்திக்க முடியாது. சந்தித்து கதவை தட்டி எனக்கு ஓட்டு போடுங்க என்று கேட்டால் அது அஃபென்ஸு, காவல் நிலையத்திலிருந்து புகார் கொடுப்பாங்க, அரெஸ்ட் பண்ணி வேட்பாளர் உள்ள வைப்பாங்க. அப்படிலாம் அங்கே பண்ண முடியாது. கனடா மட்டும் அநேகமாக யூரோப்பா முழுக்க ஐரோப்பா முழுக்க அப்படிதான் இருக்கு. வாக்காளர்கள் யார் என்று ஓட்டு போடுறவங்க தெரியும். ஓட்டு போடுறது தெளிவாக முடிவு பண்ணி இவருக்கு தான் ஓட்டு போடணும், இவருக்கு தான் ஓட்டு போடணும் முடிவு பண்ணுவாங்க. கரெக்டாக ஓட்டு போட்டு வந்துருவாங்க. அங்க கள்ள ஓட்டும் போட முடியாது, நொல்ல ஓட்டும் போட முடியாது. அப்போ இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குல்ல. என்ன சொல்றாங்க, பாராளுமன்ற தேர்தலுக்காக செலவிடக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் செலவினம் மட்டுமே பதினைந்தாயிரம் கோடிகளுக்கு சராசரியா சொல்றாங்க, சற்றேறக்குறைய பதினைஞ்சாயிரம் கோடிகள் சொல்றாங்க. india முழுக்க அரசாங்கம் செய்யக்கூடிய பணம் இது. தனியா இவங்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து போறது அதெல்லாம் தனி கணக்கு. பதினைஞ்சாயிரம் கோடிகளை அரசாங்கம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்றாங்க. ஆனால் india ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அனைவரும் ஓட்டு போட வைக்கணும் என்ற சிஸ்டத்தில் இருக்காங்க, ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஓட்டு போடுகின்ற விஷயங்களிலும் பல்வேறு விஷயங்களிலும் மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கு என்பதுதான் நாம் வந்து இதை கம்பேர் பண்றது பார்க்கிறோம். ஒவ்வொரு வீடா வந்து ஐம்பது பேர் நூறு பேர் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, சாலை மறிச்சு ஓட்டு போடுங்க, டிராபிக் ஜாம் பண்ணி ஓட்டு போடுங்க என்று சொல்லக்கூடிய ஏற்பாடுகள் இது வந்து அது ஒரு ஜனநாயகமாக தெரியுது. மக்களை டிஸ்டர்ப் பண்றது எந்த காலத்துல ஜனநாயகம் ஆகாதுங்க. மக்களை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யறோம்னா அதற்கு பெயர் ஜனநாயகம் என்று நம்ம சொல்ல முடியாது. அப்போ இந்த தேர்தலில் பல ஆயிரம் கோடிகள் செலவழிக்கப்படுகிறது. தனிநபர்கள் பல நூறு கோடிகள் செலவழிக்கிறார்கள், கட்சிகள் பல நூறு கோடிகள் செலவழிக்கிறது. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க நினைக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தை பிடித்தா என்ன நடக்கும்? யார் முதலமைச்சரோ அல்லது யார் பிரதம மந்திரியோ, பிரதம மந்திரி மிகப்பெரிய நாட்டின் மிகப்பெரிய அரசர், முதலமைச்சர் சட்டமன்ற தேர்தல் அவரு ஒரு மாநிலத்தின் அரசர். ஜனநாயகம் தான் முதலமைச்சர். நான் வந்து பழைய பேட்டர்ல சொல்றேன். மன்னராட்சி, மன்னருக்கு என்ன அதிகாரம் இருந்ததோ அது போன்ற ஜனநாயகத்திலும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அந்த முதலமைச்சருக்கு பிரதமருக்கு சர்வ வல்லமை பொருந்திய அதிகாரம் இருக்கிறது. நிதி அவர்களிடம் இருக்கிறது, ராணுவம் அவர்களிடம் இருக்கிறது, காவல்துறை அவர்களிடம் இருக்கிறது. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை அவர்கள் முடிவு செய்ய முடியும். பழைய சட்டங்களுக்கு மாற்றாக புதிய சட்டங்களை கொண்டு வர முடியும். லேட்டஸ்டாக மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரு கட்சி தனக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் சட்டத்தின் மூலமாக செய்ய முடியும். சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றிட முடியும். நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஒரு மாநிலமாக இருந்ததை இரண்டு யூனியன் பிரதேசங்களை மாற்றியது ஒரு சட்டத்தின் வலிமை அது. ஆந்திராவை தெலுங்கானா என்று இன்னொரு மாநிலமாக பிரித்தது சட்டத்தின் வலிமை அது. அதுபோன்று அரசாங்கம் எதை வேண்டுமானால் செய்திட முடியும். மக்களுக்கு சாதகத்தையும் செய்ய முடியும், பாதகத்தையும் செய்ய முடியும். சட்டம் வலிமை வாய்ந்தது, அரசாங்கம் வலிமை வாய்ந்தது. நல்லவனை கெட்டவனாக்க முடியும், கெட்டவனை நல்லவனாக்க முடியும். சிம்பிளா சொல்லணும்னா அப்படிப்பட்ட அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காகத்தான் எல்லோரும் போட்டி போடுறாங்க தமிழகத்துல, இந்தியாவில. இதையே நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகளில, கனடா போன்ற நாடுகளில, அமெரிக்கா போன்ற நாடுகளில, இந்த பக்கம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில அங்கேயும் தேர்தல் நடக்கிறது. பேலட் தான், வாக்குச்சீட்டு தான். அங்க இவிஎம் மெத்தட் கிடையாது. அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கிறார்கள், அவர்களும் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். அங்கேயும் மக்களாட்சி நடக்குது. ஆனால் அங்கு நடக்கக்கூடிய மக்களாட்சிக்கும் இந்தியாவில் நடக்கக்கூடிய மக்களாட்சிக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு, மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. இன்னும் நம்ம ஏழ்மையை ஒழிக்க முடியல, கல்வியை கொடுக்க முடியல, நூறு சதமான கல்வியை மக்களுக்கு கொடுக்க முடியல, மின்சாரத்தை இன்னும் மலை முகடில் இருக்கிற பல்வேறு கிராமங்களுக்கு கொடுக்க முடியல, இல்ல முடியல இல்ல முடியல என்பதுதான் இன்று வரை இருக்கிறது. சீனாவை முந்திக் கொண்டு இன்றைக்கு உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக india மாறி இருக்கிறது. இப்போ ஒரு மூணு மாசத்துல சீனா வல்லரசு நாடாக மாறிக்கொண்டே உயர்ந்து கொண்டே இருக்கிறது. போன வீடியோல கூட சொன்னேன் நான், சீனா ஆசிய சந்தையை பிடித்து விட்டது, அமெரிக்க சந்தையை பிடித்து விட்டது, ஐரோப்பா முழுக்க அவங்க சந்தையை பிடிச்சிட்டாங்க. இப்பொழுது ஆப்பிரிக்கா சந்தையும் எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேலாக பிடிச்சிட்டாங்க. மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய பகுதிகளிலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாலைவனங்களை சோலைவனமாக்குறாங்க, பாலைவனங்கள் ரயில் பாதை அமைக்கிறார்கள், முன்னூறு கிலோமீட்டருக்கு நானூறு கிலோமீட்டருக்கு என்று. அவர்கள் டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டே இருக்கு. குடிசை தொழில்களை, எண்ணற்ற குடிசை தொழில்களை உருவாக்கி அந்த ப்ராடக்டை உலகம் முழுக்கம் சேர்த்து சீனாவின் ப்ராடக்ட் இல்லாமல் எந்த நாடும் இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இந்தியாவில் அது முடியாதா? முடியும். அதற்கான திட்டங்களையோ செயல் திட்டங்களையோ அதற்கான நோக்கங்களையோ கொள்கைகளையோ கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தம் இந்தியாவில் இல்லை என்பதுதான் இதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் சரி, இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று கனவு கண்ட அப்துல் கலாமின் கனவு ரெண்டாயிரத்தி இருபது நாலு வருஷம் கடந்து வந்தாச்சு. வல்லரசு நாடாக மாற்ற முடியும், மாற்ற முடியும், வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆட்சியில் அமர்கின்ற அந்த கட்சி கட்சிக்கான கொள்கை மக்களின் வளர்ச்சிக்காக நாட்டின் வளர்ச்சிக்காக இருக்கின்றதா என்பதுதான் கேள்வி. அது இல்லை என்பதுதான் நம்ம india வந்து வளராமல் ஸ்டாக்னேஷன் நிற்குது, தேங்கி நிற்குது. இல்லை சில நேரங்கள் பின்னோக்கி போய் பிஜேபி பத்தாண்டுகளில் india பின்னோக்கி போயிருக்கிறது. இதை யார் புரிந்து கொண்டார்கள் என்று தெரியும். அதனால்தான் சொல்றாங்க, நான் பல்வேறு வீடியோக்கள் சொல்றது என்னன்னா, ஐரோப்பாவை பார்த்து நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளை பார்த்து நாம் நிறைய பொருளாதாரம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. உழைப்பை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. நேர்மையை பற்றி சட்டங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. சட்டங்கள் எப்படி அங்கு அமுலாகிறது, கன்சூமர் ப்ராடக்டின் மீது இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி அரசு கடுமையாக அந்த கம்பெனிகளை எல்லாம் தண்டிக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இதிலெல்லாம் ரொம்ப ஃப்ரீயா விட்டுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் கொள்ளையடிப்பதற்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பன்னாட்டு கம்பெனிகள் இந்தியாவை கொள்ளையடிப்பதற்குமான ஒரு அரசாக அமையும் என்று சொன்னால் அந்த நாடு வளர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நூறு ஆண்டுகள் ஆனாலும் வளராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நூறு ஆண்டுகள் என்ற கணக்கு. நூறு ஆண்டுகளில் india வல்லரசாக வளர முடியவில்லை சொன்னால் அதற்கு யார் காரணம் என்பதை படித்த இளைஞர்களாகிய நீங்கள், மாணவர்களாகிய நீங்கள், இந்தியாவின் மீது பற்று கொண்ட நீங்கள், தமிழகத்தின் மீது பற்று கொண்ட நீங்கள் சொல்லுங்க. நிறைய புத்தகங்களை படித்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தரவுகளை தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்க, இதற்கு யார் காரணம் என்று. காரணங்கள் இவர்கள்தான் என்று அவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு நாம் வசதியாக ஒதுங்கிவிட முடியுமா? மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாமா? மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, நான் என்ன செய்தேன் என்று சிந்திக்க வேண்டாமா? யோசிங்க, சிந்தித்து பாருங்க. மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, தமிழகத்தை மாற்றுவதற்கு, இந்தியாவை வல்லரசாக மாற்றுவதற்கு, ஏழைகள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கு, வறுமைகள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கு, நூறு சதவீத கல்வியை கொடுத்து இந்தியாவை பார்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? யோசிச்சு பாருங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.